வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசபந்து தென்னகோன் குற்றவாளி, விசாரணையில் நிரூபணம், பதவி நீக்க பரிந்துரை, சபாநாயகரிடம் அறிக்கை சமர்ப்பிப்பு. அஸ்வெசுமவால் நன்மை இல்லை, மக்கள் வரியை செலுத்த வேண்டும் நிலை ஏற்படும் என தகவல். நீடிக்கப்படும் பாடசாலை நேரம், புதிய கல்வி சீர்திருத்தத்தில் சர்ச்சை, விடுக்கப்பட்டுள்ள முக்கிய கோரிக்கை. கொழும்பில் நேற்றிரவு துப்பாக்கியுடன் சிக்கிய முன்னாள் புலி உறுப்பினர் தாக்குதலுக்கு தயாராக இருந்ததாக தகவல். நிலந்த ஜெயவர்தனவிற்கு மரண தண்டனை வழங்க வேண்டுமா? கொழும்பு மறை மாவட்டம் விளக்கம். மிளகாய் தூளை தூவி முச்சக்கர வண்டிகளை கொள்ளையடித்து வந்த பெண் உள்ளிட்ட கும்பல் சிக்கியது. பங்களாதேஷில் தொடர் விபத்துக்குள்ளாகும் சீன தயாரிப்பு விமானங்கள், 27 பேர்களை பலி கொண்ட போர் விமான விபத்தில் பகீர் பின்னணி. ஒரே நேரத்தில் 2000 ட்ரோன்கள், ரஷ்யா திட்டமிடும் அடுத்த தாக்குதல், ஜெர்மனி எச்சரிக்கை.
உள்நாட்டு செய்திகள்.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை நடத்திய பாராளுமன்ற விசாரணை குழு அவரை அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் குற்றவாளியாக கண்டறிந்து அவரை பதவியில் இருந்து நீக்குவதற்கு பரிந்துரை செய்துள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.
2002, a committee of inquiry was appointed to investigate and report on the grounds for the removal of the current Inspector General of Police.
இதேவேளை குறித்த அறிக்கையை அச்சிட்டு பாராளுமன்ற இணையதளத்தில் வெளியிடவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை தயாரிக்க கடந்த ஏப்ரல் மாதம் விசேட விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. உயர் நீதிமன்ற நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன குழுவின் தலைவராக பணியாற்றினார். நீதிபதி நீல் இத்தவெல மற்றும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏகநாயக்க ஆகியோர் குழுவின் ஏனைய உறுப்பினர்களாக பணியாற்றினர். இந்த விசாரணை குழு 10 தடவைகளுக்கு மேல் கூடி சாட்சியங்களை சேகரித்தது. மேலும் 2025 ஜூலை 16 முதல் தினமும் கூடி சாட்சியங்களை பதிவு செய்யும் பணியை மேற்கொண்டது. இதன்படி விசாரணை குழுவின் சாட்சிய பதிவு பணிகள் சமீபத்தில் நிறைவடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அதன்படி குழுவின் அறிக்கை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் சமர்ப்பிக்கப்பட்டு தென்னகோனை பதவியில் இருந்து நீக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.
அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவால் மக்களுக்கு எவ்வித நன்மையும் கிடையாது என்றும் அதற்காக அரசாங்கம் பெற்றுக்கொண்டுள்ள கடனை மீள செலுத்துவதற்காக ஏதோ ஒரு வழியில் மக்கள் வரியை செலுத்த வேண்டும் என்றும் சர்வஜன பலய கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜயவீர தெரிவித்துள்ளார். சர்வஜன பலய கட்சியினால் நடத்தப்பட்ட மக்கள் சந்திப்பு நிகழ்வொன்றில் இதனை தெரிவித்த அவர்,
அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுக்காக 164 பில்லியன் ரூபாய் செலவு செய்யப்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக முதியோர் கொடுப்பனவு உள்ளிட்ட கொடுப்பனவுகளுக்காக 65 பில்லியன் வரையில் செலவிடப்படுகின்றது. இப்போதும் அஸ்வெசும கொடுப்பனவுக்காக வரி வருமானத்திற்கு மேலதிகமாக உலக வங்கியிடம் 25% கடன் பெற்றுக் கொள்ளப்படுகின்றது. இந்த அரசாங்கம் அரசியல் அஸ்வெசுமவை தொடர்கின்றது. உலக வங்கி சுற்றி வந்து கைவிட்டதே அது. இதேவேளை எவரும் மக்களுக்கு தமது பலத்தால் முன்னேறும் வேலை திட்டத்தை மக்களுக்காக முன்வைக்கப்படவில்லை. உலக வங்கியில் பெற்ற கடனுக்காக வட்டியை செலுத்தக்கூடிய வருமானத்தை பெற்றுக்கொள்வது தொடர்பில் கூட வேலை திட்டத்தை முன்வைக்கவில்லை. இந்த நிவாரண முறையில் எவ்வித நன்மையும் கிடையாது. அந்த நிவாரணத்திற்கும் வரி அறவிடப்படும். அதாவது ஒவ்வொரு உணவுப் பொருட்களிலும் அதற்கான வரி அறவிடப்படும். இவ்வாறு அதனை செய்ய வேண்டுமா என்றார்.
கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான முன்னைய திட்டங்களை அரசாங்கம் பரிசீலித்து பொருத்தமான மாற்றங்களை சேர்க்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரியுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன மற்றும் முன்னாள் கல்வி அமைச்சர் அகில விராஜ் காரியவசம் ஆகியோர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். முன்னதாக தயாரிக்கப்பட்ட முன்மொழிகள் நிபுணர்களால் தயாரிக்கப்பட்டவை. எனவே கல்வி சீர்திருத்தங்களை தயாரிக்கும் போது அவற்றையும் கருத்தில் கொள்வது முக்கியம் என்று ரோஹிணி கவிரத்ன கோரியுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கம் ஒரு வெள்ளை அறிக்கை வடிவில் கல்வி சீர்திருத்தங்களை கொண்டு வந்தால் அத்தகைய செயல்முறை மூலம் சீர்திருத்தங்களை பரந்த விவாதத்திற்கு உட்படுத்தப்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் 30 நிமிடங்கள் நீடிக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதன்படி ஒரு பாடத்தின் நேரம் 45 நிமிடங்களாக நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். மாணவர்களுக்கு கற்பிக்க ஆசிரியர்களுக்கு போதுமான நேரம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்கள் அவசரமின்றி இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்க நேரம் தேவை என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். இதேவேளை பாடசாலைகளை காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை இயக்குவதற்கு ஆரம்பத்தில் முன்மொழியப்பட்டதாக குறிப்பிட்ட பிரதமர் அமரசூரிய, இருப்பினும் நேரத்தை அரை மணி நேரம் மட்டுமே நீடிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார்.
விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்து பின்னர் இராணுவத்தினரால் புனர்வாழ்வளிக்கப்பட்ட ரமேஷ் என்பவர் நேற்றிரவு கொழும்பில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கிரிபத்கொடை புதிய வீதியில் வைத்து பேலியகொடை போலீசார் சந்தேகத்தின் பேரில் அவரை கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து T56 ரக துப்பாக்கியொன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. குற்ற செயலொன்றை மேற்கொள்ளும் நோக்குடன் அவர் இந்த துப்பாக்கியை தம்வசம் வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிவப்பு நிற காரொன்றில் வந்தவர்கள் அவரிடம் துப்பாக்கியை கையளித்து தங்களிடமிருந்து தகவல் வரும் வரை ஹோட்டல் அறையில் தங்கியிருக்குமாறு கூறிச் சென்றுள்ளனர். இதற்கிடையில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ள பிரதி போலீஸ் மா அதிபர் நிலாந்த ஜெயவர்தனவிற்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்பது கத்தோலிக்க திருச்சபையின் நிலைப்பாடில்லை என கொழும்பு மறை மாவட்டத்திற்கான தகவல் தொடர் இயக்குனர் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் மக்கள் தொடர்பு இயக்குனர் அருட்தந்தை ஜூட் கிறிசாந்தா உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ள பிரதி போலீஸ் மா அதிபர் நிலாந்த ஜெயவர்தனவிற்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறித்து கருத்து தெரிவிக்கையில் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
හුඟක් පැතිවලට ගිහිල්ලා මේක සංකීර්ණ දෙයක් කියන එක පැහැදිලි දෙයක්. අවුරුදු 6කට ඉස්සෙල්ලා සිදුවෙච්ච දෙයක්. ඒ වගේම නොයෙකුත් නොයෙකුත් සම්බන්ධතා ජාල එහි තිබෙන බවට තමයි සැක කෙරෙන්නේ. ඒ නිසා මේ හැම දෙයක් ඇතුළටම යන්න ඕනේ විමර්ශන කටයුතු. ඒ නිසා ඒක පිළිවෙලකට කෙරෙන්න ඕන දෙයක්. ඒ නිසා අපි හිතනවා, අපිට තේරෙනවා මේ විමර්ශන හරියට කරන්න අවශ්‍යතාවයක් CID එකටත් තියෙනවා කියලා, ඒ වගේම රජයටත් තියෙනවා කියලා. නමුත් එහි සමහර විට කෙනෙකුට පේන්න පුළුවන් මේක බොහොම හිමීට සිද්ධ වෙන්නේ කියලා. අපි අපේ ඔක්කොන්ටම ඕන ඉක්මනට මේක එළිදරව් කරගන්න. ඒක අපි හැමෝටම අවශ්‍ය දෙයක්. නමුත් මේකේ සංකීර්ණ භාවය සලකලා බලද්දී මේ කඩිනමින් නැත්තම් එහෙම් මෙහෙම් කරලා ඉවර කරනවට වඩා අවශ්‍යතාවය තියෙන්නේ ඉතාමත්ම ගැඹුරු විදියට පිළිවෙලකට විනිවිද බවින් යුතුව අවංකව මේ පරීක්ෂණ සිදු කරන එක. මම හිතනවා ඒක සිදුවෙමින් පවතිනවා කියලා. යම් යම් ප්‍රතිඵල ලැබිලා තියෙනවා. ඉදිරියේදී අපි විශ්වාස කරනවා මේක ඉක්මනින් ඉවර කරගන්නට පුළුවන් වෙයි කියලා. ඒ පිළිබඳව කැපවීමක් රජයත් ඒ වගේම CID එකත් මේ කැප වුණා වගේම කැප වෙලා මේ කාරණේ ඉටු කරයි කියලා.
ஜூட் தனது தனிப்பட்ட கருத்தினையே ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. இலங்கை கத்தோலிக்க திருச்சபையும் உலகளாவிய திருச்சபையும் மரண தண்டனையை ஏற்றுக்கொள்வதில்லை. 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணைகளை மேற்கொண்ட ஜனாதிபதி ஆணைக்குழு மற்றும் உயர் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலேயே நிலந்த ஜெயவர்தன பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அனைத்து பரிந்துரைகளையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த விசாரணையின் மூலம் மேலும் பல விடயங்கள் தெரிய வரும் என எதிர்பார்க்கின்றோம். CIDயின் இயக்குநராக ஷானி அபயசேகரவையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக ரவி செனவிரட்னவையும் நியமிக்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. 2020 பதவி இடமாற்றம் செய்யப்பட்ட அதிகாரிகளை மீண்டும் பணிக்கு அமர்த்த வேண்டும் என்பதே கர்தினாலின் விருப்பம். அவர் யாருடைய பெயரையும் குறிப்பிட்டு கூறவில்லை என அருட்தந்தை சிரில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியான முச்சக்கர வண்டி கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய பெண் ஒருவர் உட்பட 3 சந்தேக நபர்களை கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கஹத்துடுவ போலீஸ் பிரிவின் பொல்கசோவிட்ட பகுதியில் கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் 6 கிராம் 700 மில்லி கிராம் ஹெரோயின் மற்றும் 5 கிராம் 300 மில்லி கிராம் ஹெரோயினுடன் 2 சந்தேக நபர்களை கைது செய்தனர். சந்தேக நபர்களிடம் மேலும் விசாரணை நடத்திய போது அவர்கள் வாடகைக்கு செல்வது போன்று முச்சக்கர வண்டிகளில் பயணித்து சாரதிகளின் முகத்தில் மிளகாய் தூள் வீசி முச்சக்கர வண்டிகளை கொள்ளையடித்து வந்ததாக தெரிய வந்தது. இந்த கொள்ளை சம்பவங்கள் தொடர்பாக சந்தேக நபர்களில் ஒருவரின் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளார். 24 மற்றும் 27 வயதுடைய சந்தேக நபர்கள் கலவான மற்றும் கஹத்துடுவ பிரதேசங்களை சேர்ந்தவர்களாவர். 29 வயதுடைய சந்தேக நபர் கஹத்துடுவ பிரதேசத்தை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் கஹத்துடுவ, பொரலஸ்கமுவ மற்றும் மொரகஹஹேன போலீஸ் பிரிவுகளில் முச்சக்கர வண்டிகளை கொள்ளையடித்துள்ள நிலையில் 4 முச்சக்கர வண்டிகளை அதிகாரிகள் மீட்டுள்ளனர். கல்கிசை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது.
வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பலத்த மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய, வடமேல், மத்திய, தெற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் அவ்வப்போது மணிக்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் கடும் காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான கடும் காற்று வீச வாய்ப்புள்ளது. பலத்த காற்று மற்றும் மழையால் ஏற்படக்கூடிய விபத்து அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
பங்களாதேஷ் விமானப்படை விமானம் ஒன்று விபத்தில் சிக்கி 27 பேர்கள் கொல்லப்பட்ட நிலையில் சீனா தயாரித்துள்ள போர் விமானங்களே பங்களாதேஷில் அதிக விபத்துக்களை சந்தித்துள்ளதாக முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷ் விமானப்படையின் F-7 BGI போர் விமானமே டாக்காவின் உத்தரா பகுதியில் அமைந்துள்ள கல்லூரி ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் குறைந்தது 27 பேர்கள் கொல்லப்பட்டதுடன் 171 பேர்கள் காயங்களுடன் தப்பியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த 1991ஆம் ஆண்டு முதல் பங்களாதேஷ் விமானப்படையின் 27 போர் விமானங்கள் மற்றும் பயிற்சி விமானங்கள் விபத்தில் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர் விமான விபத்துகள் தற்போது விமான பாதுகாப்பு தொடர்பான அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மட்டுமின்றி காலாவதியான விமானங்கள், இராணுவ நிறுவல்களை சுற்றியுள்ள நகர்ப்புற ஆக்கிரமிப்புகள் அதிகரிப்பது குறித்தும் கவலைகளை எழுப்பியுள்ளது. கடந்த 2 தசாப்தங்களாக பதிவான 11 விமானப்படை விபத்துகளில் 7 விமானங்கள் சீன தயாரிப்பு என்றே தெரிய வந்துள்ளது. 3 விமானங்கள் ரஷ்ய தயாரிப்பு எனவும் மற்றுமொரு விமானம் செக் குடியரசு தயாரிப்பு என்று இராணுவ வட்டாரத்தில் இருந்து தெரிய வருகிறது. கடந்த 2 தசாப்தங்களாக பதிவான 11 விமானப்படை விபத்துகளில் 7 விமானங்கள் சீன தயாரிப்பு என்றே தெரிய வந்துள்ளது. 3 விமானங்கள் ரஷ்ய தயாரிப்பு எனவும் மற்றுமொரு விமானம் செக் குடியரசு தயாரிப்பு என்றே ராணுவ வட்டாரத்தில் இருந்து தெரிய வருகிறது. இந்த நிலையில் இந்த தொடர்ச்சியான விபத்துகளுக்கு சீன விமானங்கள் ஒரு முக்கிய காரணம் எனவும், ஆனால் பல்வேறு கட்டுப்பாடுகள் காரணமாக விமானப்படை அவற்றை தொடர்ந்து பயன்படுத்துகிறது என்று முன்னாள் பங்களாதேஷ் விமானப்படை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நேற்று விபத்தில் சிக்கிய F-7 BGI போர் விமானமும் சீன தயாரிப்பாகும். இதுபோன்ற 40 போர் விமானங்கள் தற்போதும் பங்களாதேஷ் விமானப்படையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மட்டுமின்றி முன்னர் விபத்தில் சிக்கியுள்ள FT-7, PT-6 மற்றும் F-7MB ஆகிய விமானங்களும் சீன தயாரிப்பாகும். இதனிடையே பங்களாதேஷின் இடைக்கால தலைவர் முகமது யூனுஷ் இந்த துயர சம்பவம் குறித்து ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்து முழுமையான விசாரணை நடத்துவதாக உறுதியளித்துள்ளார்.
வெளிநாட்டு செய்திகள்.
யுக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போர் தொடர்ந்து தீவிரமாகி வருகிறது. இம்மாதம் 8, 9ஆம் திகதிகளில் மாத்திரம் 741 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் ஒன்றாக ஏவப்பட்டன. இந்நிலையில் ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சின் உயர் அதிகாரி மேஜர் ஜெனரல் கிறிஸ்டியன் ஃப்ராய்டிங் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி எச்சரிக்கை பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா தற்போது ட்ரோன் உற்பத்தி திறனை கடுமையாக அதிகரித்து வருகிறது. இது ஒரே நேரத்தில் 2000 ட்ரோன்கள் தாக்க வாய்ப்பு உள்ளதென அவர் கூறியுள்ளார். இது யுக்ரைனின் வான் பாதுகாப்பு அமைப்புக்கு பாரிய சவாலாக அமையும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் வழங்கும் ஷஹேட் ட்ரோன்கள் வெறும் 30,000 தொடக்கம் 50,000 யூரோ மதிப்பிலேயே இருக்கின்றன. ஆனால் அவைகளை அழிக்க பயன்படுத்தப்படும் பேட்ரியட் ஏவுகணைகளின் விலை 5 மில்லியன் யூரோவிற்கு அதிகமாகும். இது யுக்ரைனுக்கு பாரிய பொருளாதார சுமையை கொடுக்கிறது. யுக்ரைன் தற்போது சாதாரண துப்பாக்கிகள், எதிர்ப்பு ட்ரோன்கள் மற்றும் மின்னணு போர்க்கருவிகளை பயன்படுத்தி பாதுகாப்பை வலுப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் யுக்ரைனுக்கு 2000 தொடக்கம் 4000 யூரோ செலவில் செயல்படக்கூடிய பாதுகாப்பு அமைப்புகள் தேவை என ஜெர்மன் ஜெனரல் கூறியுள்ளார். ரஷ்யா தற்போது யுக்ரைனின் பாதுகாப்பு வலையமைப்புகளை சோர்வடைய செய்கிறது. இது யுக்ரைனின் எதிர்வினையை எதிர்பார்த்தும் திட்டமிடப்பட்ட நடவடிக்கையாகவே இருக்கலாம் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.